ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
பருவமழை எதிரொலியாக சென்னை புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே இந்த கழிவுநீர் மற்றும் மழைநீரானது சாலையில் தேங்கி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த மழைநீரால் தொடர்ந்து இந்த பூமிக்கடியில் செல்லக்கூடிய மின்சார ஒயர்களும் துண்டிக்கப்பட்டு இந்த மின்சார பாதிப்பும் தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை அண்ணா நகரில் பூமிக்கடியில் செல்லும் மின்சார வயரில் ஏற்பட்ட மின்கசிவு மற்றும் மழையும் பெய்த காரணத்தினால் மின்சாரத்தில் இந்த மழைநீர் பட்டு பட்டாசு வெடிப்பது போல இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பருவமழை எதிரொலியாக சென்னை அண்ணா நகரில் உள்ள அஜந்தா காலனி பகுதியில் குடியிருப்பு வளாகம் அருகில் பூமிக்கு அடியில் செல்லக்கூடிய மின்சார இணைப்பில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக பூமிக்கு மேல் செல்லக்கூடிய இந்த உயர்கள் முழுவதுமே பட்டாசு வெடிப்பது போல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இது குறித்து மின்சாரத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக மின்சார துறையினர் இந்த இந்த பகுதிக்கு ஒன்று அந்த மின்சார துண்டிப்பை துண்டிக்கப்பட்டுள்ளனர். இது மட்டுமல்லாமல் இது குறித்து இந்த தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அண்ணா நகர் தீயணைப்பு நிலைய வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த மின்சாரத்தை துண்டிக்கப்பட்டு அதனை எப்படி அணைப்பது குறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளும் விதமாக ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த இடத்தில் பார்த்தோம் என்றால் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட இந்த தீயை வாள்களில் மணல் கொண்டு இந்த அந்த தீயை அணைக்கும் நடவடிக்கையானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மின்கசிவு மற்றும் மழைக்காலம் என்பதால் மின்சார இணைப்புகள் செல்லும் இடங்கள் மற்றும் மின்சார இணைப்புகள் மற்றும் மின்சார மாற்றிகள் உள்ள இடங்களில் மக்கள் செல்ல வேண்டாம் எனவும் பாதுகாப்பாக இருக்கும்படி தீயணைப்புத்துறை சார்பாகவும் அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக பல்வேறு இடங்களில் இந்த மழைக்காலங்களில் பார்த்தோம் என்றால் மின்கசிவு ஏற்பட்டு மின்சார பாதிப்பு ஏற்படுவது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. அது போன்றுதான் இந்த மழைக்காலங்களில் அவ்வப்பொழுது ஆங்காங்கே இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக இதற்கு முறையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என முறையாக இந்த பூமிக்கடியில் செல்லக்கூடிய உயர்கள் மூலம் பாதுகாப்பான முறையில் மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் ஒரு கோரிக்கையும் வைத்துள்ளார்கள். இதில் இது இந்த பாதிப்பு பொறுத்தவரையுமே காரணம் என்னவென்று பார்த்தால் இந்த பூமிக்கு மேல் இந்த உயர்கள் செல்லக்கூடிய வகையில் அந்த அந்த ஒயரினை மீண்டும் பராமரிக்கப்பட்டு அந்த பூமிக்கு அடிக்குள் செல்லக்கூடிய வகையில் அந்த பராமரிப்பு மேற்கொள்ள வேண்டும் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை பொறுத்தவரையுமே இந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் மின்சார அதிகாரிகளால் மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கையை வைத்துள்ளனர். குறிப்பாக இது போன்ற பிரச்சனைகள் பொறுத்தவரையுமே மழைக்காலங்களில் வருவதை தவிர்க்க வேண்டும் என ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.